சங்கீதம் 71ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். Psalm chapter 71 verse 20. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களில் இருந்து ஏற பண்ணுவீர். ஹல்லேலூயா. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பிக்கிற தேவன். ஓ, திரும்பவும் என்னை பாதாளங்களிலிருந்து ஏற பண்ற தேவன். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் இந்த மாதம் உங்களை ஏற பண்ணுவார். நீ பாதாள குழியிலே இருந்தாய், ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை மேல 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 கொண்டு வர போறேன். எல்லாரும் வித்தியாசமாய் பார்க்கிற இந்த மாதத்தை தேவனுடைய பிள்ளையாக நான், நீ வித்தியாசமாய் பார்க்க வேண்டும். கர்த்தர் எங்களை ஏற பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்க மேல ஏற போறீங்க. கர்த்தர் உங்களை திரும்ப மேல ஏற பண்ண போகிறார். அவர் ஏற பண்ண போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? உண்மையிலே நம்பி கர்த்தரை கரங்களை தட்டி ரிபா சக்கரபாரியா. அநேக இக்கட்டுக்கள், அநேக ஆபத்துக்கள், அநேக பிரச்சனையை ஃபேஸ் பண்ணோம். நிறைய பிரச்சனையை பார்த்தோம். இந்த 4 மாதம், ஏன் போன வருஷம், இந்த வருஷம் நிறைய பிரச்சனை கண்டோம். ஆனா கர்த்தர் நம்மை திரும்ப அவர் உயிர்ப்பிக்கிற தேவன், திரும்ப உயிர்ப்பிக்கிற தேவன் உன்னை உயிர்ப்பிக்க போகிறார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். ரிபா சுக்குரியா. உட்காருங்க. நேற்று இரவு நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னேன், ஆண்டவரே, நான் போன ஞாயிறு விசுவாசத்தை பத்தி பேசினேன். நான் விசுவாசத்தை பற்றியும் விசுவாச ஒரு அறிக்கையின் வசனத்தை நான் இங்கு சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கும் பொழுது தேவனுடைய ஆவியான எனக்கு அதை தூண்டி கொண்டு இருந்தார். நீ விசுவாசத்துல நீ இரு அப்படி சொல்லி. இந்த காலையில இது நேற்று நான் இந்த வசனத்தை நான் கொடுத்து இதை டிசைன் பண்ண சொல்லிட்டேன். ஆனா இந்த காலையில எங்க தம்பி ஒரு வசனம் போடுறேன், எல்லாம் முடிந்தது. இந்த மாதிரி வசனங்களை போடுறதுக்கு ஒரு பெரிய விசுவாசம் தேவை. ஆமென். நல்லா கவனிங்க. இந்த மாதத்தை எல்லாரும் பார்க்கறது வித்தியாசமா, என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு எல்லாரும் வேற விதமா பார்க்கறாங்க. ஆனா அவங்க வேற விதமா பார்க்கறதுல நாம அதை மாத்தி பார்க்க போறோம். நாம எத்தனோ பிரச்சனையை பார்த்தோம், எத்தனோ துன்பத்தை பார்த்தோம். ஆனா கர்த்தர் நம்மை திரும்ப உயிர்ப்பிக்க போகிறார். எல்லாரும் நினைக்காங்க இந்த மே மாசம் பிரச்சனையின் மாசம்னு, இந்த மே மாசம் எல்லாம் அழியும் நினைக்காங்க, இந்த மே மாசம் எல்லாம் கீழே போகும்னு நினைக்காங்க. ஆனா நான் நம்புறேன், நீங்க விசுவாசிப்பது தேவனால் உண்டாகும். நீங்க விசுவாசத்துல பாருங்க, ஒரே பிரச்சனை தான். 10 பேர் வேற மாதிரி பார்த்தாங்க, 2 பேர் வேற மாதிரி பார்த்தாங்க. இந்த மே மாசத்தை நான் பார்ப்பது இந்த கவர்மெண்ட் பார்க்க விதமாய், டாக்டர் பார்க்க விதமாய், மக்கள் பார்க்க விதமாய் அல்ல.
10 பேர் சொன்னாங்க இந்த நாடை பிடிக்க முடியாது. அதே நாடை போய் பார்த்த 2 பேர் சொன்னாங்க பிடிக்க முடியும். பைபிளை விசுவாசத்தினால் ஜெயித்தாங்க, ராஜ்யங்களை ஜெயித்தாங்க. ஃபெய்த். நான் சொல்ல மாட்டேன் இந்த மாசம் பிரச்சனை இருக்கான்னு. பிரச்சனை இருக்கும், ஆனா அந்த பிரச்சனை எனக்கு இருக்காது. ஆமென். அவங்களுக்கு அந்த செங்கடல் அழிவா இருக்கும், ஆனா நமக்கு அந்த செங்கடல் பாதையா இருக்கும். இந்த மாதம் வர பிரச்சனை உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கிற பல வழிகளை உண்டு பண்ணி கொடுக்கும், பல வித்தியாசம் உண்டு பண்ணும். கடவுளை நம்புங்க. நீங்க கிறிஸ்டியன்னா கிறிஸ்டியன் மாதிரி பேசுங்க. நீங்க தப்பா பேச வேணாம். நீங்க அரசியல்வாதியா மாற வேண்டாம். நீங்க அரசியல்வாதி பேசுவது 10 பேர் சொல்றது, டாக்டர் என்ன சொல்றாங்க, இதுகளை நீங்க பேச வேண்டாம். பைபிள் என்ன சொல்லுது? அந்நிய தெய்வங்களின் நாமங்கள் கூட உங்க வாயிலிருந்து புறப்படக்கூடாது. அப்ப எங்க வாயின் வார்த்தை ரொம்ப முக்கியம். சில வேளை இப்படி நடந்தா இதை என்னால செய்ய முடியாம போகுமே, எனக்கு இப்படி ஒரு லாக்டவுன் வந்துச்சுன்னா எனக்கு இந்த லீசிங்களை கட்ட முடியாம போகுமே நினைக்காதீங்க. ஒரு வழி அடையும் போது கர்த்தர் புது வழிகளை திறக்கிற தேவன். விசுவாசத்துல பெறுங்க. இந்த வசனத்தை பாருங்க. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் ஃபேஸ் பண்ணணும். நிறைய பிரச்சனையை நாங்க பார்த்தோம். போன வருஷம் எவ்வளவு பிரச்சனை, போன மாசம் எவ்வளவு பிரச்சனை நீங்க பார்த்துப்பீங்க. உங்க வியாபாரத்தில், உங்க வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனையை பார்க்க வைத்து கண்டிங்க. ஆனா கர்த்தர் சொல்லாரு, அந்த பக்தர் சொல்லாரு, என்னை நீ திரும்ப, ஹல்லேலூயா, அவர் திரும்ப, மறுபடியும் சொல்றேன், கர்த்தர் உங்களை திரும்ப, அவர் திரும்ப உயிர்ப்பிப்பா. செத்து கொண்டு போற அந்த மரத்துக்கு ஒரு தண்ணி பட்ட உடனே அது துளிர்க்க ஆரம்பிக்கிற விதமாய் நான் சொல்றேன், இந்த மாசம் நான் விசுவாசிக்கவங்க துளிர்க்கிற மாதமாய் இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு செழிப்பு வரப்போகுது. எல்லா சர்ச்சும் என்ன நினைக்காங்க, எல்லா பாஸ்டர்ஸும் என்ன நினைக்காங்க? நிறைய பாஸ்டர்மார் இப்பொழுதே வாட்ஸ்அப் குரூப்ல அவங்களோட லீடர்ஸ்க்கெல்லாம் சொல்றாங்க, 25 பேருக்கு மேல வைக்காத, ஆன்லைன்ல வச்சுக்க. எல்லாம் முடக்கி கொண்டிருக்காங்க, எல்லாம் முடக்கி கொண்டிருக்காங்க. ஆனா எல்லாம் ஒரு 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 பயத்தை, எல்லாரோட வாழ்க்கையில ஒரு பயம். ஆனா நாம என்ன எதிர்பார்க்கோம்? எல்லாம் நினைக்காங்க இந்த மாசம் எல்லாம் கீழே செத்து போகணும். ஆனா நான் சொல்ல, இந்த மாசம் தான் எல்லாம் உயிர் அடைய போகுது. உள்ள இருந்த எலும்புகள் உயிர் அடைய போகுது. நிறைய பேருடைய பிசினஸ் இந்த மாசம் தான் உயிர் அடைய போகிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் உயிர் அடைய செய்வாரு. நீ செத்து போய் கொண்டிருக்கலாம், செத்து போய் கொண்டிருக்கலாம், நீ செத்து போய் கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உன்னை உயிர் அடைய செய்வார்.
நாங்க வந்து எப்பவும் மெஜாரிட்டியை பார்க்கிறோம். 11 கோலை பார்க்காத. 11 கோலும் இருந்த விதமாகவே தான் இருக்கும். ஆனா உன் கோல்ல வேர் இருக்காது. ஆனா கர்த்தர் அதை துளிர்க்க பண்ணுவார். அதுல பூ வர வைப்பாங்க, அதுல கனியை வர வைப்பாங்க. அது தேவன் முடியும். கடவுளை பாங்க. சும்மா இப்படி ஒரு சர்ச்சில் ஒரு கூடாரத்துல வந்து 12 பேர் 12 தடியை வச்சுட்டு போயிட்டாங்க. போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்க்காங்க, பூ பூத்து. நடக்க முடியுமா? நடக்காது. ஆனா கர்த்தர் சொல்லாரு, நான் இதை செய்ய போறேன் மோசேஸ், எல்லாருக்கும் ஒவ்வொன்று கொண்டு வர சொல்லுனேன். நீங்களும் நம்ம இன்றைக்கு முதலாம் தேதி நான் இன்றைக்கு சர்ச்சுக்கு வந்துட்டேன். கர்த்தர் இன்றைக்கு என்னை துளிர்க்க வைக்க போகிறாங்க. நான் வளர ஆரம்பிக்க போகிறேன். ஆமென். நான் வளர ஆரம்பிக்க போகிறேன். கர்த்தர் திரும்ப உன்னை உயிரடைய செய்வாரு. Jesus saves, Jesus saves. இந்த 2021ஆம் ஆண்டு மே மாதத்திலே கர்த்தர் உயிரடைய செய்ய போகிறாரு. ஒவ்வொரு ஊழியர்களை உயிரடைய செய்ய போகிறாரு. நான் நம்புவது தேவனால் உண்டாகும். நான் விசுவாசத்திலே நான் பொங்கி இருக்கிறேன். ஓ, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அநேக இக்கட்டுகளை ஆபத்துக்களை காணும்படி செய்த எத்தனை கடன், எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டங்கள், எத்தனை சந்தேகங்கள், எத்தனை தனிமைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனை கண்ணீர்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பள்ளத்தாக்கள், எத்தனை பயங்கள், எத்தனை இருள்கள், எல்லாவற்றையும் பார்த்தோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் திரும்ப உன்னை உயிரடைய செய்ய போறேன். எல்லாரும் நினைச்சாங்க இது இவன் முடிஞ்சிட்டு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் விழுந்த இடத்துல உன்னை திரும்ப உயிரடைய செய்வேன், நான் உயிரடைய செய்வேன். 4 நாள் ஆவிட்டு நாற்றம் எடுக்கணும் மூடி போட்டது. கர்த்தர் சொல்லாரு, இல்லை நான் வெளியில கொண்டு வர போறேன். கர்த்தர் திரும்ப உங்களை வாழ வைக்க போகிறாரு. உங்க வியாபாரங்கள், உங்க வாழ்க்கையை கர்த்தர் உயிரடைய செய்ய போகிறாரு. ஆமென். நம்பர் 2, இந்த தமிழ்ல மட்டும் ரொம்ப அழகா இந்த திரும்பவும் திரும்பவும் ரெண்டு முறை. ஆமென். திரும்பவும். ஆமென். முந்தி திரும்ப உயிரடைய செய்வாங்க. முந்தி இருந்த அனாயிண்டிங் கர்த்தர் இந்த மாசம் திரும்ப தர போகிறாங்க. ஆமென். நம்புறீங்களா? மறுபடியும் ஆவியில நீங்க உயிர் அடைய போறீங்க. முந்தி இருந்த விதமா உங்களுக்கு கர்த்தர் உயர்த்த போகிறார். அடுத்தது பாங்க, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்ப உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? சிங்களத்துல பூமியின் இருந்து என்னை பூமியின் ஆழத்திலிருந்து ஏற பண்ணுங்க அப்படி போட்டுக்க. ஆனா தமிழ்ல ரொம்ப அழகா இருக்கு, பூமியின் பாதாளங்களிலிருந்து என்னை ஏற பண்ணுகிறேன். அதாவது ரொம்ப பயங்கரமான ஒரு ஆழத்துல நீ இருக்கா. அந்த ஆழத்திலிருந்து கர்த்தர் இந்த மாசம் நீங்க மேலே ஏற போறீங்க.
இந்த இடத்துல எத்தனை பேர் கடன் இருக்குன்னு கேட்டால் நான் நம்புற விதமாக 100க்கு 99 வீதமானவங்க கடன் இருக்கு அப்படி சொல்லுவீங்க. ஆனால் என் கேள்வி இப்படி இருந்துச்சுன்னா, சரியா உங்களுக்கு சொல்ல முடியும் எவ்வளவு கடன் இருக்குன்னு? எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரத்தி, எத்தனை ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கு தெரியுமா? அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நீங்க தேவனுடைய தாசனாகிய நான் சொல்றதை கேட்டு நீங்க செலுத்த வேண்டிய அத்தனை கடன்களை ஒவ்வொன்றா எழுதுங்க. எழுதி அதை ஆர்டர் பண்ணுங்க. நம்புங்க, ஆண்டவரே இந்த மாசம் இவ்வளவு கடன் 5 கோடி 25 லட்சம்னு சொல்லுமே, அதுல இருந்து நான் மேல வரப்போறேன். இந்த மாசம் நீங்க பாப்பீங்க, நீங்க கீழே இருக்க நீங்க மேல வந்து கொண்டு இருக்கதை. ஆமென். கர்த்தர் அதை செய்ய போகிறாரு. உங்க சுகம், உங்க பலவீனம் எவ்வளவு, அதுல இருந்து கர்த்தர் உங்களை மேல வர போகிறார். இந்த சர்ச் எவ்வளவு கீழே இருக்குதோ கர்த்தர் அதுல இருந்து அவர் எங்களை மேல ஏற பண்ணுவார். நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, இவங்க முந்தி மாதிரி இல்ல, இவங்க முன்னேறி கொண்டிருக்கிறாங்கன்னு. இந்த மாதம் இயேசுவின் நாமத்தில் விசுவாசிக்கிறவங்க மேல ஏற மாதம். கர்த்தர் உங்களை உயர்த்துற மாதம். கர்த்தர் உங்களை ஏறி வர பண்ற மாதம். கர்த்தர் உங்களை எழும்ப செய்கிற மாதம். நீங்க இருந்த நிலைமையில இருக்க மாட்டீங்க. கர்த்தர் உங்களை மேலே மேலே மேலே. ரிபா சக்கரபகதலாரியா லிபோ சக்கிரியா திக்கான மாமா மாரியா. ஓ பரிசுத்தாவின் வல்லமை இந்த இடம் முழுவதிலும் இருக்குது. பரிசுத்த அபிஷேகம் இந்த இடம் முழுவதும் இருக்குது. இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த அபிஷேகத்தை receive. ஓ ரபாதலா பாகதலா ரிகபா சந்தலா பாரியா. உன்னை ஏற பண்ணுவார், உன்னை ஏற பண்ணுவார், உன்னை வியாபாரத்தை ஏற பண்ணுவார், உன்னை குடும்பத்தை ஏற பண்ணுவார், இந்த ஊழியங்களை ஏற பண்ணுவார். இது ஏறுகிற மாதம், இது ஏறுகிற மாதம், இது ஏற்றத்தின் மாதம். நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புறேன். நியூஸ் என்ன சொல்லுது அதை என்னைக்கு நீங்க பேசக்கூடாது. மனுஷங்க என்ன சொல்றாங்க அதை பத்தி நீங்க பேசக்கூடாது. கவர்மெண்ட்டுக்குள்ள என்ன நடக்குது அதை பத்தி நீங்க பேசக்கூடாது. நீங்க பேச வேண்டியது தேவனுடைய வார்த்தையா. என் வார்த்தை உன் வாயை விட்டு விலகாதிருப்பதாக, நீ செழிப்படைவாய்.
நான் சொன்ன விதமா உங்க கடன்கள், உங்க பிரச்சனை எழுதுங்க. அதெல்லாம் முடிச்சு நீங்க மேலே ஒவ்வொரு படிகளா மேலே வருவீங்க. முதல்ல நீங்க மேலே வைங்க. நான் என் லைஃப்ல ஒரு நாள் நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை பற்றி நான் பேசுறேன். அன்றைக்கு இந்த வியாபாரத்தினால எது எதுல விழுந்தனோ எல்லா கடனையும் எழுதினேன். எல்லாம் ஒரு சதம் விடாம எழுதி ஆண்டவரே இவ்வளவு இருக்குன்னு சொன்னேன். அது எழுதி முடிச்சோன்னு தான் தெரியும் இவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்குதா, ஆனால் அதை விட வர வேண்டியிருக்கு, ஆனால் கொடுக்க வேண்டியிருக்குதா. அன்றைக்கு நான் தீர்மானம் எடுத்தேன், என் செலவுல கவனமாக இருப்பேன். எப்போ அந்த செலவை நான் கவனமாக காமிச்சனோ என்னுடைய ஒவ்வொரு கிரெடிட் கார்டுகளாக கர்த்தர் எல்லாம் கொடுத்து முடிக்க வச்சாரு. கர்த்தர் ஒவ்வொன்றில் என்னை ஏற பண்ணி கொண்டு இருக்காரு. ஆனா உங்களுக்கு ஒரு படி தேவை, அதாவது நீங்க விழுந்த இடம் அது இருக்கணும். அது இல்லாம சும்மா ஆசீர்வதி ஆசீர்வதினா அப்படி இல்லை. ஒரு காரியத்தை எழுதுங்க, அது ரொம்ப முக்கியம். பைபிள நிறைய இடத்துல பார்க்கும். இயேசு லாசரஸ் மரித்தவனை வந்து கேட்டாரு, சும்மா இருந்துட்டு செத்து போயிட்டானா அவன் உயிர் ஆடிட்டான் அப்படி சொல்ல, அவனை எங்க அடக்கம் பண்ணீங்க, எங்க வச்சீங்க? அவர் கொண்டு போனாங்க. கேட்டாரு, சரியான இடத்தை காட்டு, அந்த கல்லை பெரட்டு கொஞ்சம் நான் பார்க்கணும். அது மாதிரி சரியா கிளியர் பிக்சர் வேணும், கிளியரான ஒரு பிக்சர் வேணும். ரெண்டாவது, ஒரு மனிதன் தீர்க்கதரிசி புத்திரன் கோடரினால் மரத்தை வெட்டுற நேரத்துல அந்த கோடரி அந்த ஆத்துல விழுந்துட்டு உடனே அவன் கத்துறான், ஐயோ கடனுக்கு வாங்கினது கோடரி சொல்றது இந்த நாள் மாதிரி டக்குன்னு கிடைக்கும் இல்லை, இது ஒரு பெரிய மெஷின் மாதிரி அது. ஏன்னா அந்த இரும்பு உருக்கி செய்யறது ரொம்ப கஷ்டம். ஐயோ நான் கடனுக்கு வாங்கினேன். அப்ப தீர்க்கதரிசி ஆத்துல விழுந்துச்சா அப்படி சொல்லி இப்படி மந்திரம் பண்ணல, சும்மா ஆத்துல அப்படி இவ்வளவு பெரிய ஆகுன்னு சொல்லுமே அப்படியே சும்மா மந்திரம் பண்ணல. அவன் கேட்டான் அது எந்த இடத்துல விழுந்துச்சு. உடனே அவன் எனக்கு தெரியாது எங்க விழுந்துச்சு அப்படி சொல்லல, அவன் விழுந்த இடத்தை காண்பிச்சான். அந்த நேரத்தில் தீர்க்கதரிசி ஒரு மரத்தின் கொப்பை எடுத்து அந்த விழுந்த அந்த இடத்துக்கு போட்டான். அதே விதமாக தான் நீங்க கெட்ட வேண்டிய பணங்கள், லீசிங்கள், கடன்கள் எல்லாம் வச்சுங்க. இல்ல நீங்க உங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போவீங்க, ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும் உதவி செய்யும். இல்ல, உங்க பிசினஸுக்கு என்னென்ன தேவை ஒவ்வொன்றா எழுதுங்க. எழுதி முடிச்சு ஆண்டவர் இதுதான் சொல்லுங்க பாங்க, ஒவ்வொன்றா உங்களை வீட்டு தேடி வரும், உங்க வீடு தேடி வரும். உங்க திருமணம் நடக்குதா? என் திருமண தேவை அப்படி இல்லை, லிஸ்ட போடுங்க.
அதை போடுங்க. ஆர்டர். கடவுள் ஒவ்வொரு தேவைகளை சந்திப்பா. நீங்க ஒவ்வொன்றா ரைட் பண்ணி ரைட் பண்ணி ரைட் பண்ணி போடணும். நான் என் ஃபோனில் நான் கெட்ட வேண்டிய எல்லாம் வச்சுக்கேன். நான் ஒவ்வொன்று முடிய முடிய அதை வெட்ட ஆரம்பிப்பேன். ஆண்டவர் உம்மை துதிக்கிறேன், ஆண்டவர் உம்மை துதிக்கிறேன். அதை வெட்டுற நேரம் கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது தானே, அது மிக பெருசு, அது மிக பெருசு. அடே, இதெல்லாம் ஜீரோவா மாறுது. அந்த சந்தோஷத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். கடவுள் ஏதாவது செஞ்சா அது கணக்கு கேட்பா. நான் 5 கொடுத்தா அது எங்க எல்லாம் எழுதுங்க. உன் தரிசனத்தை எழுதி வை. இது இது நடக்க வேண்டும், எழுதுங்க. கடவுள் அந்த ஆழத்திலிருந்து உங்களை ஏற பண்ணுவா. எனவே இந்த இடத்துல இருக்கவங்களுக்கும் இந்த லைவாய் பார்க்கவங்களுக்கு சொல்றேன், விசுவாசிங்க. இவ்வளவு பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா அது உண்மைக்கும் கடவுள் மேல இருக்க ஒரு நம்பிக்கை. இல்லாண்டி வர மாட்டீங்க. ஒரு பெரிய லீவ் வீட்டில் நல்லா தூங்கி கொண்டு அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் வந்திருக்கீங்கன்னா அது கடவுள் மேலே நீங்கள் வச்சிருக்க நம்பிக்கை. 1ஆம் தேதி நான் போனால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும், அதனால் நீங்கள் வந்திருக்கீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதம். நிச்சயம் இந்த 2 காரியம் கர்த்தர் செய்வாங்க. உங்களை உயிரடைய செய்வாங்க. ரெண்டாவது உங்களை ஏற.